ஐந்தாம் இடம் திரிகோணமான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பொதுவாக இருக்கக்கூடாத கிரகங்கள் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேது தான். சனி ராகு கேது எந்த பாவகத்தில் நின்றாலும் அந்த பாவகத்தில் தீராத வலுத்த கர்மம் அதிகமாக உள்ளது. அதை அனுபவிக்கத்தான் இந்த பிறவியில் ஜாதகர் பிறவி எடுத்திருக்காங்க. அந்த பிறவி அமைப்பின் அடிப்படையில் அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே கர்மத்தின் அடிப்படையில் சார்ந்ததாகும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு நோய் நொடி சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு தீர்வு என்பது மிக முக்கியமானது. அப்போ ஐந்தாம் இடம் என்பது அனைத்திலிருந்தும் விடுபடக்கூடிய நல்ல சுமூகமான மனநிலைகளையும் நல்ல ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பு. அப்போ அந்த ஐந்தாம் இடம் நல்ல வலிமையாக இருக்கும்போது, சுபத்துவமாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தேவையான சரியான தீர்வுகள் நம்மளால் கிடைக்க முடியும். பெரும்பாலும் கஷ்டங்கள் நீண்ட கால அமைப்பில் இல்லாமல் இருக்கிறதுக்கும் சூழ்நிலைகள் மாறி நமக்கு சாதகமான அமைப்புகளை பெற்று நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியமானது. முதன்மை திரிகோண அமைப்புகளில் ஐந்தாம் இடம் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய விஷயம். ஸோ எந்த விதத்திலும் கர்ம கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த மூன்று பேரும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு பெறாமல் இருக்க வேண்டும். மற்றொரு விஷயம், ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமானது நீச்சம் பெறாமலோ சனி ராகு கேதுவோட சேராமலோ இருக்கிறது மிக நல்ல விஷயம். ஐந்தாம் அதிபதி நீச்சம் பெறும்போது ஜாதகருக்கு மனநிலை எப்போதும் ஒரு சிந்தனையோடு இருக்காது. மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய மனநிலையும் முன்னுக்கு பின் முரணான பதட்டம், கோபம், எரிச்சலூட்டும் விதமான சாந்த நிலை இல்லாத அமைப்புகளும் ஏற்படக்கூடியது. அதே போன்று குருவும் புத்திர காரகன் என்று சொல்வோம். ஏன்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ ஐந்தாம் அதிபதி மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்திற்கு காரக கிரகமாக வரக்கூடிய குருவும் நீச்சம் பெறாமல் இருப்பதும் முக்கியமான விஷயம்தான். குரு நீச்சம் பெறும்போதும் சாதகருக்கு எதையும் சமாளிக்கும் திறன் இருந்தால் கூட அதை வெளிப்படுத்திக் கொள்வதில் மிக பதட்டமான சூழ்நிலையும் தனக்குத்தானே விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய நிலையையும் ஏற்படுவாங்க. ஐந்தில் சனி இருக்கும்போது பூர்வீகத்தில் இருந்து வாழக்கூடிய கொடுப்பினையை பெரும்பாலும் தராது. அல்லது ஐந்தாம் அதிபதி கேதுவோட சேர்ந்திருந்தாலும் பூர்வீகத்தில் பெரிய அளவில் வாழ்க்கை நல்லபடியாகவோ நிம்மதியாகவோ இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு தான். இதனால தான் பொதுவாகவே ஐந்தில் கிரகங்கள் வந்து சர்ப்ப கிரகங்களோ கர்ம கிரகமான சனியோ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். ராகு கேதுக்கள் பொதுவாக ஐந்தில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கொடுத்து கெடுக்கக்கூடிய அமைப்பையும் அதுதான் கொடுக்கிறது. பொதுவாக கேது முதல்ல கெடுதல்களை செய்து பிறகு புண்ணிய பலன்களுக்கு ஒரு நல்ல விதமான அமைதியான சூழ்நிலையை வாழ்க்கையில தரக்கூடிய நிகழ்வை ஐந்தில் இருக்கும்போது தருவார். ஆனால் ராகு அப்படி கிடையாது. முதல்ல பல விஷயங்களை கொடுத்து பின்னால் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளையும் வாழ்வில் பிற்பகுதியில் மிக பெரும் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நிச்சயம் தருவார். ஏன்னா ராகு முதல்ல சுகத்தை கொடுத்து பிறகு அதை கெடுக்கக்கூடிய தன்மையை தான் எப்போதுமே செய்யக்கூடிய விஷயமாக செயல்படும். ஒரு விஷயத்தை சாப்பிடும்போது சுகமாகவும் சாப்பிட்டு முடித்த பிறகு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு தன்மையை தருவது தான் ராகு. இயல்பான நடைமுறை வாழ்க்கையில ராகுவின் பங்கு என்பது மிக பெரும் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா சந்திக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகள், பணம், உறவுகள், அறிமுகங்கள் எல்லா விதத்திற்கும் காரணம் இந்த ராகு தான். ஆனால் ஐந்தாம் இடம் மட்டும்தான் நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், அவங்களால சந்திக்கக்கூடிய நல்ல பலன்கள், கெட்ட கர்மங்கள் சொல்லக்கூடிய தீய விளைவுகளை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ பூர்வ புண்ணியம் வலுத்திருந்தால் ஜாதகருக்கு வாழ்க்கை முழுவதும் நல்ல அமைப்புகள் செயல்படும். அந்த பூர்வ புண்ணியத்தை பாழாக்கக்கூடிய விதமாக கர்ம கிரகங்களும் சர்ப்ப கிரகங்களுமான சனி ராகு கேது அங்கே இருப்பது மிக நல்லது கிடையாது.